வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திமுக கூட்டணியில் வெடித்தது சர்ச்சை, ஜோதிமணி முன்னிலையில் அமைச்சர் ஐ. பெரியசாமி போட்ட குண்டு, செம ஷாக்கில் ஸ்டாலின். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் மட்டுமே உள்ளதால் தற்போது தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக திமுக தனது கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டு மீண்டும் தங்கள் ஆட்சியை தமிழகத்தில் தக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறது. அதுமட்டுமில்லாமல் கூட்டணியை பலப்படுத்தவும் கட்சியில் இருக்கும் நிர்வாகிகளை மாற்றம் செய்யவும் அடுத்தடுத்து தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில தான் வேடசந்தூரில் திருமண விழா ஒன்றில் பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி, பணக்காரர் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு மட்டுமே காங்கிரசார் வருவார்கள். ஆனால் திமுகவினர் அப்படியல்ல என எம். பி. ஜோதிமணி முன்னிலையில் பேசியது சர்ச்சையாக வெடித்துள்ளது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியினருக்கு கூட்டணியில் உரிய மரியாதை இல்லை என பேச்சுவார்த்தை எழுந்துள்ள நிலையில் அமைச்சரின் இந்த பேச்சு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வீராசாமி இல்ல திருமண விழாவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் அர. சக்கரபாணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற அமைச்சர் ஐ. பெரியசாமி பேசியதாவது: சுழன்று சுழன்று எல்லா பணிகளையும் செய்தாலும் இந்த திருமண நிகழ்வில் கலந்து கொண்டது பெருமை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கருணாநிதியிடம் தேதி கேட்கச் சென்றால் முதலில் தேதி கொடுப்பதற்கு பதில் திருமண தேதியை கேட்பார். மறுமுறையும் அவரிடம் கேட்க வேண்டும். யாராக இருந்தாலும் இரண்டாவது முறை கேட்க வேண்டும். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே எளிமையான முதல்வர், மக்களோடு மக்களாக கலந்திருக்கும் துணை முதல்வரை நம்மால் பார்க்க முடியாது. அதுதான் திமுக. சாமானியர்களை மதித்து சாமானியர்களுக்கு அரசியல் அரங்கத்தில் பதவிகள், பட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் குடும்பத்துடன் இணைந்து இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக. அதை யாரும் மறுக்க முடியாது. இங்கு காங்கிரஸ் எம். பி. ஜோதிமணி இருக்கிறார். காங்கிரசில் பெரிய தலைவர்கள் பணக்காரர் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு மட்டுமே வருவார்கள். அவர்களை குறைத்து கூறவில்லை. திமுக இயக்கத்தை பொறுத்தவரையில் சாமானியர்களை உயர்த்திப் பிடித்து மதிப்பளிக்கக் கூடிய இயக்கம். பணத்தால் செல்வத்தால் நாம் உயரவில்லை. திமுகவால் தான் உயர்ந்துள்ளோம். அமைச்சராக இருக்கிறோம். திமுகவுக்கு சமமாக எந்த இயக்கமும் வர முடியாது என்று பேசினார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும்.